இந்த அஷ்டம சனியில திருமணம் பண்ண வேண்டாம், வக்ரமாய் போகும், அதனால நீங்க அந்த அஷ்டம சனி முடிஞ்சு நீங்க பண்ணிக்காங்க அப்படி அந்த வக்ரமாகும் போது பண்ணிக்காங்கன்னு சொல்லிட்டு அதே போல அவங்க என்ன பண்றாங்க, எங்களோட வழிகாட்டுதல் படி அந்த வக்ரமாகும் பொழுது திருமணத்தை பண்ணிடுறாங்க. அந்த திருமணம் பண்ணி எண்ணி அறுபது நாட்களுக்குள்ள அவங்க டைவர்ஸ்ல தான் வந்து நிற்கிறாங்க. அப்போ அந்த வக்ரமாயிருச்சு சனி பகவான், அந்த வேலையை செய்யாமல் இருக்கலாம் அல்லவா? அதனால ஒரு ராசிக்கு சனி பகவான் வந்து விட்டால் இரண்டு ஆண்டு காலங்கள் முழுமையாக அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை கொடுத்தே தீர்வார். அது அதிசாரமாக போனாலும் சரி, வக்கரமாக போனாலும் சரி, ஆனால் அந்த ராசிக்கு உள்ள விஷயங்களை கொடுத்தே தீர்வார். அன்பு டிவி நேயர்களுக்கும் மற்றும் Anbe Sivam யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். உங்கள் பரணி S.மீனா ஜோதிடர் ஃப்ரம் கரூர். மேடம், வக்கர பயிற்சி வந்து வேலை செய்யுமா, அதிசார பயிற்சி வேலை செய்யுமா, இல்லை சனி பயிற்சி ஜென்மச்சனி கடுமையான தாக்கம் இருக்குமா, விரயச்சனி தாக்கம் இருக்குமா, அல்லது கழிவுச்சனி பாதச்சனி தான் தாக்கம் இருக்குமா, இல்லை சொந்த வீடுக்கு வந்து வேலை செய்யாது, அந்த வாடகை வீட்டுக்கு தான் வேலை செய்யும், அதாவது சொந்த வீடுன்னு என்னது மகரம் கும்பம் இதுக்கெல்லாம் வேலை செய்யாது, மற்ற ராசிகளுக்கு தான் வேலை செய்யுமா, வாடகை வீட்டுக்கு தான் வேலை செய்யுமா அப்படிங்கிற மாதிரி இந்த யூடியூப் சேனல் எடுக்கக்கூடிய அந்த தம்பி வந்து எண்ணற்ற கேள்விகளை வைத்தார். இப்போ அதனால உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு இந்த கேள்விகள் எல்லாம் இருக்கலாம். சனி பகவான் ஒரு ராசிக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாவே உங்களுடைய பாவ புண்ணியங்களோட கர்மாக்கள் படி நீங்கள் தண்டனையை அனுபவிச்சே தீரணும். அதாவது சனி வக்கரம் ஆயிட்டாரு, அடி விலகாதா, அடி விழுந்தே தீரும். அதாவது இப்ப கும்பராசிக்காரங்கள் எல்லாருமே ஜென்மச்சனியால் கதறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. தொழிலில் முடுக்கம், பொருளாதார பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, கணவன் மனைவிகள் வந்து பிரிவி பிரிவினை பிரச்சனை, அதே போல் திருமணமே இல்லை என்பவர்களுக்கு திருமணம் இல்லாமல் பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை கும்பராசிக்காரர்கள் ஜென்மச்சனிகள் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இப்ப வக்கரம் ஆயிடுச்சு, ஏன் பலன் குறைவா இருக்கலாம் அல்லவா? வக்கரம் என்றாலும் அது கிரகம் தன்னுடைய அதே ராசியில் தான் இருக்கிறதே தவிர பின்னோக்கி தான் நகர்ந்திருக்கிறதே தவிர உங்களுக்கு விலகக்கூடிய அடி, உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் வந்தே தீரும். அது சனி பகவானுடைய பீரியட்ல நீங்க செய்த கர்மாக்களுக்கான பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும். அதற்கு என்ன ரெமெடி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரை சரணாகதி அடைவது, வழிபாடுகள் செய்வது. நான் நிறைய வீடியோ பதிவுகளில் சொல்லி இருக்கிறேன். கர்மத்தை வெல்ல தர்மத்தால் மட்டும்தான் முடியும். நீங்கள் தான தர்மங்கள் செய்வது இதனால் மட்டுமே சனி பகவானுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ளலாமே தவிர யாருமே தண்டனையிலிருந்து தப்பவே முடியாது. இது நீங்க மகர ஏன் இப்போ கும்ப வீடு சொந்த வீடு தான், அது அவருடைய ஆண் ராசி வீடு. ஏன் அந்த வீட்டுல இருக்கும்போது கும்பராசிக்காரர்கள் அத்தனை பேர் பாடப்படுகிறார்கள், ஏன் அதோடைய தாக்கத்தை குறைக்கலாம் அல்லவா? அதே போல் மகர ராசிக்காரங்கள் எல்லாருமே இந்த சனி பயிற்சி பண்ணணும்னா உங்களுக்கு மகர ராசி எப்படி இருக்குங்கிறத நான் சொல்றேன்.
இதுக்கு பின்னாடி பதிவுல வரக்கூடிய பதிவுல நான் சொல்றேன். மகர ராசிக்காரங்க எல்லாருமே வயிறு கால் சார்ந்த பகுதியில இந்த ரெண்டு வருஷ காலத்திற்குள்ள ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்திருக்கணும். அதே போல மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்னே முக்கால் வருஷம் ரெண்டு வருஷத்துல பெரிய விரைய செலவுகள், பொருள் இழப்பு, தொழில் நஷ்டம், பதவி இந்த மாதிரி பறிபோகுதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கூட நிறைய அனுபவிச்சு தான் வந்திருக்கணும். அப்போ அவர் எந்த வீடாக இருந்தாலும், சொந்த வீடாக இருந்தாலும், குருவோடைய வீடாக இருந்தாலும், அவர் உச்சம் பெற்ற வீடு துலாம் வீடு, எந்த வீடாக இருந்தாலும் அவருடைய பீரியடில் அவரு நடத்தக்கூடிய விஷயம் என்னவென்றால் நாம் செய்த கர்ம வினைக்கான பலன்களை அனுபவித்தே தீரணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் இப்போ டிஎம்கே ஆட்சி அப்படின்னா இந்த டிஎம்கே காரங்க இப்போ ஆட்சி அமைத்து இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் ஸ்டாலின் என்ன நடத்துகிறாரோ அதை நடத்தி தான் செய்வார். அதுபோல சனி பகவான் எந்த ராசிக்கு இப்போ அவருடைய ஆட்சி அவருடைய பீரியடு வருதோ அவரோட வேலைகளை வந்து அவர் செய்தே தான் தீர்வார். நீங்க வந்து எல்லா எத்தனையோ ஜோதிடர்கள் வந்து உங்களுக்கு வந்து ஃபேவரா பதில் சொல்லியிருப்பாங்க. சொந்த வீடு எதுவும் பண்ணாது, வக்கரமாயிருச்சு, கொஞ்சம் உங்களுக்கு தாக்கம் குறைஞ்சிரு, அடி கொஞ்சம் குறைஞ்சிரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. சனி உங்களுக்கு ஜென்ம ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருக்குது, பெருசா ஒன்றும் பண்ணாது, நீச்சமாயிருச்சு ஒன்றும் பண்ணாது, நட்பாத, இது எல்லாமே வந்து ஒரு கண்துடைப்பு வேலை தான். சனி பகவான் தன் நம்மளுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி பலன்களை பலாபலன்களை கொடுத்தே தீருவார். இப்போ இது போலதான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் அந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து இந்த ஜோதிடத்துறையில இருக்க ஒரு மிதுன ராசிக்காரங்க வந்து இதே தவறு தான் நானும் பண்ணியிருக்கேன். மிதுன ராசிக்காரங்க வந்து அஷ்டமச்சனி காலத்துல ஏஜ் பார் ஆயிடுச்சு, திருமணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, அப்புறம் நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த அஷ்டமச்சனி நடக்கிறனால ஒரு மூணு மூன்றரை மூணு மூன்றரை மாத காலம் வந்து சனி வகரமாயி ரிஷபத்துக்கு போவார். அந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்க. அஷ்டமச்சனியில யார் ஒருவர் புதிய தொழில் தொடங்கினாலும், ஒரு பொன் பொருள் வண்டி வாகனம் வாங்கினாலும், கல்யாணம் பண்ணனாலும் பிரிஞ்சே தீர்வார்கள் அந்த அஷ்டமச்சனி முடியறதுக்குள்ள. அப்போ இந்த அஷ்டமச்சனியில திருமணம் பண்ண வேண்டாம், வகரமாய் போகும், அதனால நீங்க அந்த அஷ்டமச்சனி முடிஞ்சு நீங்க பண்ணிக்காங்க அப்படி அந்த வகரமாகும் போது பண்ணிக்காங்கன்னு சொல்லிட்டு அதே போல அவங்க என்ன பண்றாங்க, எங்களோட வழிகாட்டுதல் படி அந்த வகரமாகும் பொழுது திருமணத்தை பண்ணிடுறாங்க. அந்த திருமணம் பண்ணி எண்ணி அறுபது நாட்களுக்குள்ள அவங்க டைவர்ஸ்ல தான் வந்து நிற்கிறாங்க. அப்போ அந்த வகரமாயிருச்சு சனி பகவான், அந்த வேலையை செய்யாமல் இருக்கலாம் அல்லவா? அதனால ஒரு ராசிக்கு சனி பகவான் வந்து விட்டால் இரண்டு ஆண்டு காலங்கள் முழுமையாக அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை கொடுத்தே தீர்வார். அது அதிசாரமாக போனாலும் சரி, வக்கரமாக போனாலும் சரி, ஆனால் அந்த ராசிக்கு உள்ள விஷயங்களை கொடுத்தே தீர்வார். இதை வந்து நீங்க வக்கர பயிற்சி அதிசார பயிற்சி பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது ரிலாக்ஸேஷன் கிடைச்சிரும், பயப்பட வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
அது பலனே கிடையாது. இப்ப கடகராசிக்கு அஷ்டம சனின்னா கடகராசிக்கு என்ன அடி விலகணுமோ, என்ன அவருடைய கர்ம விளையம் பயனுக்கு தகுந்த பலன் கிடைக்கணுமோ அது கிடைத்தே தீரும். கடகராசிலிருந்து இப்ப வகரமாய் மிதுனத்துக்கு போயிட்டாரு, கடகராசி கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்றதெல்லாமே தவறான கருத்து. நீங்க அதுக்காக வந்துட்டு பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றதெல்லாமே தவறு. கடகராசிக்குரிய வேலையை இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அந்த அடி விழுகிறது விழுந்துகிட்டே தான் இருக்கும். சரி, சனி பெயர்ச்சி பலன்னா என்ன? சனி வந்துட்டு உங்களுக்கு சொந்த வீடு ஒண்ணு பண்ண மாட்டாரா, வக்ரம் அதிசாரம் ஒண்ணு பண்ண மாட்டாரா, ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா பண்ண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு தவறான கருத்துக்களை எல்லாம் வந்து நீங்க இதுல இருந்து எரேஸ் பண்ணிட்டு உங்களுக்கு சனி பெயர்ச்சி, அதாவது உங்கள் ராசிக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அஷ்ட அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது என்றால் உங்கள் நீங்கள் செய்த கர்ம வினைக்கான தண்டனை பனிஷ்மெண்ட் கிடைத்தே தீரும். அதற்கு சரணாகதி வந்து இறைவனை சரணாகதி அடைவதும் தான தர்மங்கள் செய்வதும் மூலியமாக குறைத்து கொள்ளலாமே தவிர, தண்டனையை குறைத்து கொள்ளலாமே தவிர அதிலிருந்து தப்பிக்கவெல்லாம் முடியாது. இது நீங்க முதல்ல முழுமையா முழு மனதோடு ஏற்றுக்கொண்டாவே இந்த வழியை நீங்க சந்திக்க, இந்த போராட்டத்தை நீங்க சந்திக்க தயாராகி விடுவீர்கள். சரி நேயர்களே, அடுத்த பதிவில் வந்து சனிப்பெயர்ச்சி பலன் பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.